ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் ரமேஷ், வணக்கம். Happy time. Hi hi ஹாய்டா. Hi, good morning, good morning, very good morning, good morning. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? காலையில் எல்லாரும் டீ சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? Hi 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 Muthupandi, வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க? நீங்க டீ சாப்பிட்டாச்சா? இல்லை, எனக்கு டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லை. சிவசங்கர் ஹாய். ஹாய் பிரியா சொல்லியிருக்காரு. ஹாய் சிவசங்கர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஹாய். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? சாரி, காலையில் டீ சாப்பிட்டாச்சா எல்லாரும்? Hi Ramesh, hi hi hi. How are you? நல்லா இருக்கேன் மாம்சு. நீ என்ன பண்ற? நான் சிவசங்கர் நல்லா இருக்கோம். ஓகே.
ஹாய். மணிமாறன், மீன் பார்த்தா பசி தீரும். சரி, அப்ப சாப்பிட வேணா இருங்க. ஹாய். Hi hi. வேலைக்கு போகலையா? இல்லை, போகல. கூப்பிட்றதா சொல்லியிருக்காங்க, இன்னும் கூப்பிடல. வீட்டில் தான் இருக்கேன். மணிமாறன், புன்னகை ராணி. Like, subscribe. Hello, hi, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi hi. எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கீங்களா? சிவசங்கர் எங்க? இல்லை இல்லை, சடையம் இல்லை, சடையம்பட்டியில் இல்லை. என்ன தெரியுமாண்ணா? இங்கே நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் ஒர்க் பண்ணேன். Ramesh, live super. Okay, thank you. நீங்கள் சடையம்பட்டியா? ஹாய். நான் ஒளியமங்கலம் தான். ஒளியமங்கலமா? அரசமலை. என்ன பண்றீங்க? சும்மாதான் மேம்ஸ் இருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க? டீ சாப்பிட்டாச்சா? என்ன மாம்ஸ் பண்ற? ஹாய் ஹாய் கலை, ஹாய் ஹாய் ஹாய். காலை வணக்கம், காலை வணக்கம் ராஜா, காலை வணக்கம்.
நீங்க படிக்கும்போது நானும் அங்கதான் படிச்சேன். நான் உங்களை பார்த்துருக்கேன். அப்படியா? எனக்கு தெரியலையே. அப்படியா Sivasankar, okay. Manikkamani hi hi hi. Sivan Raja hi hi. Raja school லீவா? இல்லை, ஸ்கூல் லீவ் இல்லை, ஸ்கூல் சாரி, நான் வேலைக்கு போகலை. கூப்பிட்றதா சொன்னாங்க, இன்னும் கூப்பிடல. அதனால வீட்டில் தான் இருக்கேன். கிருஷ்ணகுமார் ஹாய் ஹாய். அழகா இருக்கீங்க. அப்படியா? ஹலோ ஹாய் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹலோ ஹாய் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? இன்னைக்கு தான் நான் உங்களை நேரடியாக பார்க்குறேன். அப்படியா? Ramesh okay bye. Okay bye Ramesh. உங்கள் வீடியோ எல்லாம் super. Okay, thank you thank you Raja. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Hi. Hi hi hi. Hi hello வணக்கம். வாங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னாச்சு, யாரும் இல்லையா? ஹலோ குடும்ப உறவுகளை யாராவது இருக்கீங்களா?
ஹலோ, ஹாய், வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? கோபால், ஹாய் சிஸ்டர். ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? Good morning, very good morning தம்பி. என்ன பண்றீங்க? டீ சாப்பிட்டாச்சா எல்லாரும்? ஹாய் ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? காலையில எல்லாரும் டீ சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தம்பி. நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நம்மளுடைய Villagepriya சேனலுக்கு எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் வந்து நம்ம குடும்ப உறவுகள் வந்து 7800 பேர் தான் வந்திருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லா ஒர்க்குக்கு கிளம்பியாச்சா எல்லாரும்?
ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஹாய், பேசலாமே. சரி, ஓகே, பாய்.